உலகெல்லாம் உலர்ந்து நிலவுலாவிய நீர்மலி மேணியன் அலகில் சோதியன் நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் சிவபெருமானுடைய சரணத்துல பக்தியை வைக்கணும் சிவபெருமானுடைய பாத தூளி கொஞ்சோண்டு தூசி நம்ம மேல போட்டாலே பரம பாவனம் எத்தனையோ ஜென்மாக்கல்ல பண்ணின மகத்தாச்சரியம் மகத் புண்ணியம் தான் மனுஷ ஜென்மாவை கொடுக்கறது இந்த புண்ணியத்தை சரியா பயன்படுத்தினா பக்தி மூலமா பகவானாவே மாறி அது சரியா பயன்படுத்தாத போது காட்டிலே எங்கேயோ அலையக்கூடிய மிருக ஜென்ம மாதிரி மனுஷ வேஷத்துல அலைய ஆரம்பிச்சிடும் இவ்வளோதான் வித்தியாசம் மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு ஒரு அடியவர் ஒருத்தர் நடந்து போகிற அவர் நடந்து போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல எங்கேயோ ஒரு ஜீவன் சாப்பாட்டுக்கு சிரமப்படுறது ஏதோ கஷ்டப்படுறது அவர் அதை பார்த்துட்டு இப்படி கண்ணில் அப்படி தண்ணி வருது அப்படி பகவானே என்ன இந்த ஜீவனுக்கு உணவு இல்லையா அப்படின்னு அவர் நினைச்ச மாத்திரத்துல ஜீவனுக்கு உணவு கிடைக்கிற அப்ப என்ன அப்படின்னா மற்றவர்களுடைய உயரை பார்த்து யாரால இறங்க முடியறதோ அவால மனுஷன் மீதி படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து சுகிக்கிற பத்தியல அவெல்லாம் மிருக ஜென்மான் மனுஷனாரத்துக்கு அவனுக்கு தகுதி இல்லை இன்னும் எத்தனையோ கோடி ஜென்மா எடுக்கணும் அப்போ அவன் மனுஷனா பிறந்து மனுஷனா வாழ்த்துக்கு உண்டான தகுதியை தருவார் பகவான் அறுபத்தி மூணு நாயன்மாரில் மைப்பொருள் நாயனார் சேதி நாட்டு ராஜாவா இருந்த இவர சுவாமி தன்னுடைய கண் கொண்டு பார்த்து அனுகிரகம் அந்த அதுதான் அதுல ஆச்சரியம் சேதி நாட்டினுடைய தலைநகரமாக திருக்கோவலூருங்கிற திவ்யக் கஷேத்திரம் அட்டவீரட்டான ஸ்தலத்துல அற்புதமான ஸ்தலம் இது அந்தகாசுரன சுவாமி சம்மாரமண்ண அந்த கண்ணாலே இருட்டு குருட்டு இருட்டு அப்படி அந்தகாசுர சம்மாரமண்ண பூமி எது அம்பால் ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஜெகன் மாதா பிள்ளையார் ரொம்ப விசேஷம் இந்த பிள்ளையார் தான் அவை பிராட்டிய இங்க இருந்து கைலாயத்துக்கு அடைச்சுட்டு போனோம் இந்த பிள்ளையாருக்கே பிரகத் கணபதி கைலாய கணபதி பெரிஜானை கணபதி பேர் இந்த ஸ்தலத்தினுடைய மகத்துவங்களோட கூடியதுதான் இந்த ராஜாவுடைய சரித்தம் பிரியபுராணத்துல புராணத்துல சேகிரார் பெருமான் இந்த அரசனை பத்தி அவ்வளவு உஜர்வா சொல்றார் அதனாலேயே இவருக்கு மைப்பொருள் நாதனார்ன்னு பேர் வச்சார் இவருடைய ராஜாவுடைய ஜென்ம பேர் என்னன்னு தெரியல நாதனாரால வைக்கப்பட்ட சொல்லப்பட்ட அந்த அழகான பெயர் தான் சொல்லப்படுது அப்ப என்ன எது மைப்பொருள் அப்படின்னா விபூதி ருத்ராட்சம் சிவபக்தி பஞ்சாட்சம் இது மேல மாறாத பற்று கொண்டு தினந்தோறும் சன்னதிக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணி அடியாறுகளை நமஸ்காரம் பண்ணிட்டு போவார் யாராவது விபூதி இட்டுக்கிறத பார்த்தாருன்னா உடனே விடுந்து சேவிப்பார் நிலம் கொண்டு விடுந்து சேமிப்பார் அப்படி ஒரு பக்தி இவருடைய அரண்மனையில அவ்வளவு லகுவா யாரும் உள்ள போக முடியாது ஆனா பீபூதியும் ருத்ராட்சமும் யார் தாரணம் பண்ணிட்டு இருக்காளோ அவள் உள்ள அனுப்பிச்சுடுவான் அவ எங்கேயும் போகலாம் எங்கேயும் வரலாம் பீபூதிக்கு அத்தனை மகத்துவம் பஸ்மதாரண சர்வாங்கம் சர்வாபரண பூஷிதம் விபூதிய பதினாறு இடங்கள்ல தாரணம் பண்ண சொல்லிருக்கும் உச்சந்தலையிலேருந்து ஆரம்பிச்சு சரீரம் முழுக்க பதினாறு இடங்கள்ல விபூதி எடுத்து பதினாறு இடங்கள்ல யாரு விபூதி இடறாலோ அவளுக்கு ஒரு பொழுதும் எவ்விதமான ஒரு கஷ்டமுமே வராது அவருடா அப்படின்னு அங்கங்கள் எட்டு எடக்கூடிய இடங்கள் பதினாறு கவனிச்சு பார்த்தா சரியா திட்டம் அதுதான் இப்படி பகவத் சங்கல்பமா இவர் வாழ்ந்துட்டு வர்றார் ஒரு நாளைக்கு கைலாயத்துல பார்வதி பரமேஸ்வரா பேசிக்கிறாராம் இவருடைய பக்திய பத்தையா உமாதேவியே வியந்து பேசிக்கிறான் சிவபெருமான் பாக்குற ஒரு ஸ்வர்ணமாறுது ஒரு ஆபரணம் ஆறுதுன்னா அத தீயில இட்டு பொசுக்கி அதுக்கப்புறம் அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு அதை அடிச்சு அதுக்கப்புறம் துருகி அதுக்கு எத்திலையோ சவங்கள் கொடுத்த பிற்பாடுதான் தான் ஆபரணமாறு அது மாதிரி இவர் பக்தி சரியா இருக்கான்னு சோதிச்சு பாக்குறதுக்காக சுவாமி ஒரு திருவிழம் கொண்ட அதுதான் சுவாமியுடைய சங்கல்பம் தான் எல்லாமே இவருடைய ஆட்சியில எங்க போனாலும் ஜெயிச்சுண்டு வந்துடுவார் எந்த இடத்துல போனாலும் வெற்றிதான் தான் இருக்கு விஜயலட்சுமி கூடவே இருந்தார் சுவாமி அந்த இடத்துலதான் பாக்குற சுவாமி பாக்குறாருன்னா இருக்கு இவரோட பல முறை போரிட்டு தோத்து ஓடி போன முக்தநாதன்கிற ஒரு சிற்றரசன் இவர் எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு குவைத்தா ஒரு யோசனை பட்டம் என்ன யோசனை அப்படின்னா இவரை நேரடியா போருக்கு கூட்டு இவருக்கு முன்னாடி நின்று போரிட்டு ஜெயிக்கிறதுங்கிறது சமமான காரியம் எத்தனை படை வீரர்களோட போனாலும் ஜெயிச்சுடுவார் இவர்கிட்ட வேற ஒண்ணும் பண்ண முடியாது ஆனா சிவ அடியார்களை பார்த்தாக்க நமஸ்காரம் பண்ணுவார் அப்ப என்ன பண்ணலாம்னா அடியார் வேடம் கொண்டு செல்லலாம் அப்படின்னு ஒரு உயிரிட்டு அப்ப சிவனடியார் வேடம் கொண்டு நாம போனோம்னா எங்க வேணாலும் போகலாமே அதனால என்ன பண்ணினான்னா தன்னுடைய கிரகத்துல இருந்து தன்னுடைய ஆடை ஆவரணங்கள் எல்லாவற்றையும் கழட்டி வச்சு தீர்த்தத்துல நீராடி விட்டு தூய வெண்மையான வஸ்திரத்தை மேல அணிஞ்சுட்டு உடம்பு முழுக்க விபூதிய சேர்த்துண்டு முன்ன பின்ன எட்டுக்க தெரியாது சிவ பூஜை பண்றவாளுக்கு தான் விபூதியை எப்படி எட்டுக்கணும்னு தெரியும் இன்னைக்கு ஆது ஒரு நாளைக்கு விபூதி எடுத்து எட்டுக்கணும்னா எடுத்துக்க தெரியாது உடம்பெல்லாம் விபூதியை எடுத்து சேர்த்துண்டு கையில ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு கழுத்துல ஒரு ருத்ராட்சத்தை போட்டுண்டு இந்த ஊருக்கு வரா இந்த ஊரை பார்த்தா அவ்வளவு செல்வ செழிப்போடு இருக்கு எல்லாரு கிரகங்கள்லையும் மங்களகரமா இருக்கு பூர்ண கும்ப வச்சிருக்கா கமுகள் கட்டப்பட்டிருக்கு வாசலை கோலம் போட்டிருக்கா செம்மண் கட்டியிருக்கா யாராவது ஒருத்தர் ராத்து வாசலை உட்காந்து பஞ்சாட்சரம் சொல்லிட்டு ஒரு அரசன் எப்படியோ குடிகள் எப்படியோ இந்த ராஜ எல்லாம் போறான் அரண்மனை உள்ள போறான் நிறைய எல்லா இடங்கள்லையும் படைகள் நிற்கிறது அதை தவிர பாதுகாப்பு வீரர்கள் நிற்கிறா யாருமே தடுக்கலை அப்பதான் யோசிச்சான் பார்த்தியா எவ்வளவு லகுவா இருக்குன்னு யோசிச்சு அப்படியே வரா மையெல்லாம் நீரு பூசி வேணிகள் முடித்து கட்டி கையினில் படைகள் தாங்கி புத்தக கவரி ஏந்தி அப்படிலாம் வரிசையா சொல்றார் யாரு சேக்கடார் பெருமான் பெரிய புராண தலைவன் வரக்கூடிய அந்த அந்த விதத்தை சொல்றார் மைப்பொதி விளக்கே என்ன மனத்தினில் கருப்பு கொண்டு வேடம் கொண்டு முத்தநாதன் ஒரே ஒரு பாட்டுல பெரிய புராணத்துல பத்து பாட்டு இதுல அதுல ஒரு பாட்டுல இவன் எப்படி உள்ள பூந்தான் மையெல்லாம் நீர் பூசி உடம்பெல்லாம் பீபூதி பூசிக்கொண்டு பூசி கொண்டு வேணிகள் முடித்து கட்டி ஒரு பெரிய சன்னியாசி மாதிரி தன்னுடைய ஜடாமுடியை எடுத்து தலையில கட்டிந்து கையினில் இந்த கையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டாக்க படைகள் தாங்கி மறைச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆயுதமான கூர்மையான கொடும் வாழை எடுத்துட்டு அதை எதுக்குள்ள வச்சுட்டு இருக்கான் அப்படின்னாக்க புத்தக ஏந்தி ஒரு பெரிய புத்தகத்தை ஒரு மூட்டை மாதிரி கட்டி அந்த புத்தகத்தின் உள்ளே மறைச்சு வச்சுட்டு வரான் பாக்குறதுக்கு வெளியில பாக்குறதுக்கு வெண்மையா இருக்கான் உள்ளுக்குள்ள எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டா அழுக்கா இருக்கான் மனத்தினில் கருப்பு எந்தி அப்படியே கண்ணகரேன்னு தீப சுடர் வெளியில நன்னா இருக்கும் பாக்குறதுக்கு மைப்பொதி விளக்க என்ன சுடர் விட்டு எரியும் பாக்குறதுக்கு தெரியுது உள்ள பார்த்தோம்னா உள்ள முழுக்க இருள் சூழ்ந்தவன் மாதிரி இருக்கான் ரொம்ப அழகா சொல்லுவ முகநக நட்பது நட்பன்று உள்ளத்து அகமுக நட்பதே நட்புங்கிறார் பளிச்சுன்னு இருக்கான்னு ஏமாந்து அழகா இருக்கான்னு ஏமாந்து அவனுடைய உள்ளத்தின் உள்ள இறைவன் இருக்கிறானா என்பதை பார்த்து அவனிடத்துல நீ சேகம் கொள் அந்த இடத்துலதான் யாரு கிட்ட பண்ணணும்னு எப்படி இருக்கானா அதனாலதான் சொன்ன இப்படி இருக்கக்கூடிய பொய் தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன் உள்ள போறான் அப்படியே போக்க கொஞ்சம் போனா அந்தபுரத்துக்கு போயிட்டான் ராஜா எங்க இருக்காரு அவரை பார்க்கணும்னா அந்தபுரத்துல இருக்காருன்னா அந்தபுரத்து வாசல்ல தத்தன்னு ஒரு காவலாளி ராஜா அணுக்க தொண்டர் அவனும் பஞ்சாட்சரம் எல்லாம் சொல்லுவான் வாசல்ல நிற்கிறான் அவன் தடுத்து நிறுத்தினான் அது வரைக்கும் போயிட்டான் அந்தபுரம் ராஜா சைன கிரகத்துல இருக்காரு இப்ப பார்க்க முடியாது நான் ரொம்ப அவசரமா வந்திருக்கேன் ஆகம பொக்குஷத்தை கையில வச்சுட்டு அவருக்கு கொடுக்கணும் இது வரங்கையும் கிடைக்காது அவருக்காக கொண்டாந்து இருக்கேன் அப்படின்னு ஒரு ஆஹா ராஜா எழுந்தாருன்னா வருத்தப்படுவார் என்று சொல்லிட்டு தகவலை போய் சொல்லிட்டு வந்து இவரை உள்ள அனுப்பிச்சு விட்டான் நமஸ்காரம் என்ன உள்ள அனுப்பிச்சு விட்டான் உள்ள போனா அங்கே இருந்து ராஜாவுக்கு கீழே ராணி உட்கார்ந்து இருக்கா காலை புடிச்சு விட்டு இருக்கா இவரை பார்த்த உடனே எழுந்து போனா நமஸ்காரம் என்ன எழுந்து உள்ள போனா ராஜா கிட்டக போனா கிட்டக உட்கார்ந்துட்டான் ராஜாவுக்கு பரம சந்தோஷம் ஒரு சிவனடிஜார் இந்த சந்தர்ப்பத்துல நம்ம தேடி வர ஒரு பொக்கிஷன் நமக்கு கிடைக்க போறதே அப்படின்னு ஆசனம் போட்டான் அந்த சந்தர்ப்பத்துல மகாராணி உள்ள வரத்தை இது யாரும் பக்கத்துல இருக்கக்கூடாது இது உனக்கு மட்டும்தான் உபதேசம் பண்ணலாம் உன்னுடைய மனைவி எங்கே போக சொல்லுன்னா ராணிய தள்ளி அனுச்சு வச்சான் அந்த வந்து இருக்கக்கூடிய பொய்த் தவ வேடம் பூண்ட அந்த முத்தநாதனுடைய சரணத்துல ராஜா விழுற நமஸ்காரம் பண்றார் அப்ப அவன் நமஸ்காரம் பண்றத ராஜா குனிஞ்சு நமஸ்காரம் பண்றத தான் கட்டி வச்சுருக்கக்கூடிய அதை தரக்கறான் புஸ்தகத்தை அடுக்கிறான் கொடுமையான கத்தியை எடுத்து பின்முதுகலை எடுத்து வேகமா சொல்லி விடுறான் ஒரு சொருகின்னு மாத்திருந்தான் ரத்தம் பீறிட்டு அடிக்கிறது ராஜா அப்படியே கவிழ்ந்து கீழே விழுற அவனை பார்க்கிறார் வாசல் இருந்த தத்தன் தன்னுடைய உடைவால் எடுத்து அவனுடைய தலையை புருட்டுவதற்காக வேகமா வர்றார் ராஜா இருந்தார் இவன் நமரு இவன் இவன் எதுவும் பண்ணிடாதப்பா நம் நம்பனுடைய எதுவும் பண்ணிடாத ராஜா அரசே இவன் உடம்பிலே சிவ வேடமிட்டிருக்கிறான் விபூதி தாரணவன் இருக்கிறான் இவ் என்ன அவன் கொன்னா கூட பரவாயில்ல இவனை கொண்டு போய் ஜாக்கிரதையா இந்த ஊருக்கு வெளியில விட்டுவா இல்லைன்னா அவனை யாரும் விட நீ இவனை கொண்டு போய் விட்டுட்டு வர வரைக்கும் நான் என்னுடைய பிடிச்சிருப்பேன் நானும் அரண்மனையினுடைய அந்த புறத்தை தாண்டி அரண்மனையை தாண்டி மாட தாண்டி ராஜவீதியை தாண்டி அந்த ஊர் எல்லை வரைக்கும் கொண்டு போய் பாதுகாப்பாக இதுவரைக்கும் போரும் என்னிடத்துக்கு வாழ இறைவன் எனக்கு கட்டளையேட்டு இருக்க நீ கொண்டு போய் விட்டுட்டு வந்தன பத்தியா என்னுடைய தந்தைக்கு மேலானவன் என சொல்லி அச்சமயத்திலே அந்த அரசன் தன்னுடைய உயிரை விட்டான் ஏனையவெல்லாம் பொய் சிவம் என்பதே யார் ஜெயிச்சா கத்தியால ஜெயிச்சார் அவன் ஜெயிச்சா கிடையாது குத்துப்பட்ட பிறப்பாடு கூட அந்த வேடத்திற்கே கொடுத்த மதிப்பும் மரியாதை இவருக்கு பற்றினா சிவபெரு அங்கிருந்து பார்த்தார் இவன்தான் பக்திக்கு சிறந்தவன் என்று சிவபெருமான் தன்னுடைய வாக்கினாலேயே கொண்டாடப்பட்ட அறுபத்தி மூவரிலே ஒருவர் மைப்பொருள் நாயனார் போன்ற புண்ணிய கதைகள் எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய பாடத்திட்டங்கள்லாம் கிடையாது சம்மதமே இல்லாத இது இதெல்லாம இருக்கும் குழந்தைங்களுக்கு சொல்லணும் நாம கேட்கணும் திருக்கோவிலூர் போகும்போது நாம் நினைத்து உருவ வேண்டும் அப்பேற்பட்ட அறுபத்தி மூவரிலே ஒருவரான மைப்பொருள் நாயனார் சரிதம் கேட்பவருக்கு உண்மையை எடுத்து தரும் பஞ்சாட்சர மந்திரம் விபூதியினுடைய பெருமை ருத்ராட்சத்தினுடைய அருமை என்றெல்லாம் பொய்தவதற்கே இத்தனை மதிப்பென்றால் மைத்தவதற்கே எத்தனை மதிப்பு ஏற்படும் ஓம் நம சிவாய் ஓம் நம